வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பல்லடத்துலேருந்து திருச்சி போகிற ரோட்டில் மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 800 மீட்டரில் தார் ரோடு பேஸில் ஒரு 15 சென்ட் காட்ட போகிறேங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து திருச்சி போகிற ரோட்டில் மாதாப்பூர் கிட்ட இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த கட் ரோட்டில் நம்ம ஒரு 800 மீட்டர் உள்ளே வந்தோம்னா போதுங்க, இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்த மாதிரிங்க 15 சென்ட் இடங்க. தார் ரோடு பேஸ் 66 அடிங்க. நீளம் வந்து பார்த்திங்கன்னா 100 அடிங்க. உங்களுக்கு சூப்பரான சைட்டுங்க. ஒரு சென்ட்டு 2 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அது டைரெக்டாக இடத்துக்கார்ட்டே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 800 மீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா போதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை பாருங்கள் இந்த காட்டிட்டு இருக்கிற மாதிரி இந்த இடமா தாங்க உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் ஏதோ ஒரு தொழில் பண்ணுறதுக்காகட்டுங்க, கண்டிப்பாக நல்ல இடம் தான். நம்பிக்கையோடு நீங்கள் வந்து பாருங்கள். பக்கத்துலேயே கரண்ட் லைன் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. அருமையான பூமிங்க. நம்பிக்கையோடு இந்த சைட்டை வந்து பாருங்கள். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் போடுற பணத்துக்காகட்டுங்க, இல்லை நீங்கள் ஏதோ தொழில் பண்ணணும்னு ஆகட்டுங்க, கண்டிப்பாக நல்ல இடம் தாங்க. நம்பிக்கையோடு வந்து நேரில் பாருங்கள். 15 சென்ட் இடங்க, 66க்கு 100ங்க அகல் நீளம். டைரெக்டாக இடத்துக்காரட்டியே இருக்குங்க. பல்லடத்துலேருந்து திருச்சி போகிற ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல வீடியோஸாக தெளிவான இடம், கரெக்டான இடமா இருந்தால் தான் வீடியோஸ் எடுத்து போடுவோங்க. நம்பிக்கையோட என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பாக தெளிவான பூமியை தான் காட்டுவேன். நீங்கள் நாளைக்கு ஒரு ஃபியூச்சரில் கண்டிப்பாக டெவலப் ஆகிற மாதிரிங்க நல்ல இடமா தான் காட்டுவேன். நம்பிக்கையோடு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை என்னுடைய வீடியோஸு உங்களோட தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல விதமாக இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உதவுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரிங்க, என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வரும் காட்டிட்டு இருக்கிற பூமியை தான் நல்லா கிழக்கு பார்த்த மாதிரி தார் ரோடு பேசல அமைச்சிருக்குங்க. தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வந்து நேரில் பாருங்கள். நம்பிக்கையோடு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து விசாரித்து பார்த்துட்டு இடத்த வேலை பேசிக்கங்க. நன்றிங்க.